யூனிசெஃப் இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவை நம்ம பார்த்தோம்னா சகிக்க முடியல. என்னன்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி குழந்தைகள், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் குப்பை மேடுகளில் சென்று உணவு தேடுகிறார்கள். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் குப்பை மேடுகளில் அலைந்து திரிகிறார்கள். காசாவிலே குப்பை மலை போன்று குவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய மிருகங்கள் கூட உண்பதற்கு உணவில்லாமல் செத்து போயிருக்கிறது. சூடான காலநிலையாக இருக்கிறது. குறிப்பாக குண்டுகளுக்கு மேல் குண்டுகள் போடப்பட்டு பூமியே உச்சகட்ட உஷ்ணத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் போது அந்த சூட்டுக்குள் குப்பை மேடுகளில் அலைந்து திரிகிறார்கள் சிறுவர்கள். அந்த காட்சியை இன்றைக்கு ஐநாவினுடைய குழந்தைகளுக்கான நிதியமாக இருக்கக்கூடிய யுனிசெஃப் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஆபத்தான நோய்கள் குழந்தைகளுக்கு பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று எச்சரித்திருக்கிறார்கள். எத்தனை சோதனைகள், எவ்வளவுதான் அவங்களும் தாங்குவாங்க என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, அவர்களுக்கு மருந்துகள் இல்லை. ஒரு டாய்லெட்டை 4000க்கு மேற்பட்டவர்கள் பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. வெறும் 125 டாய்லெட்டுகள் மாத்திரமே இருக்கிறது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லாம் அதைத்தான் பயன்படுத்த வேண்டி இருக்கிறது என்கிற நிலையில் தற்போது குப்பை மேடுகளால் ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளும் அதிகரித்திருக்கிறது. அல்லாஹ் மட்டுமே அவர்களை பாதுகாக்க போதுமானவன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிற நேரம் வெள்ளிக்கிழமையாக இருக்கும். வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் பல பேர் இருப்பீர்கள், சில பேர் வெள்ளிக்கிழமையை சந்தித்திருப்பீர்கள், அடைந்திருப்பீர்கள். அப்படியான நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெள்ளிக்கிழமை நாட்களில் அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத்தை தன் மீது ஓதுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அத்தஹியாத்திலே நாம் ஓதக்கூடிய ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது என்று ஆரம்பிக்கக்கூடிய ஸலவாத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்ல மறந்து விடாதீர்கள். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே நீங்கள் கேட்கிற பிரார்த்தனைகளை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரிப்பான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது ஜும்மாவுடைய தொழுகையில் அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் இருக்கக்கூடிய நிலை என நபிகள் நாயகத்தினுடைய நபிமொழிகள் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கின்றன சகோதரர்களே. எனவே ஜும்மாவுடைய தினத்தில் அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் அந்த நேரத்தை பயன்படுத்தி பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக கையேந்த மறந்து விடாதீர்கள், துஆ கேட்க மறந்து விடாதீர்கள், பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். அது மட்டுமல்லாமல் 5 நேர தொழுகைகளிலும் குறிப்பாக ஜும்ஆ தொழுகைகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்கிற கோரிக்கையையும் நினைவூட்டியவனாக இன்றைக்கு நடக்கக்கூடிய மேலும் சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக சென்ட்ரல் காசாவில் இருக்கக்கூடிய புரோஜ் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய படையினுடைய தாக்குதல் காரணமாக வித்தின் 24 ஹவர்ஸுக்குள்ளாக 102 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி இன்றைய தினம் இந்த ஆபத்தான செய்தி வெளியாகி இருக்கு. ஒரு முகாம்ல மாத்திரம், புரூஜ் முகாம்ல மாத்திரமே 102 பேர் இதுவரைக்கும் வெளியான தகவல் அடிப்படையில் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களுடைய மறுமை வாழ்வை சீராக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனையில் இணைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இப்படி ஒரு அநியாயம் நடைபெற்றிருக்கிற அதே நேரம் UNRWA நடத்தப்படக்கூடிய பாடசாலை மீது ஜெட் விமானங்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்ல இன்றைக்கு பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 40க்கு மேற்பட்ட அப்பாவி சிறுவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 29க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், ஆம், நாங்கள் குறித்த நுசைராத் கேம்ப் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று இஸ்ரேல் பகிரங்கமாகவே ஒத்தும் கொண்டிருக்கிறது. நாங்கள் நடத்தினோம் தான் என்று சொல்வது மட்டுமல்லாமல், அங்கே ஹமாஸ் இருந்தார்கள், ஹமாஸை இலக்கு வைத்துத்தான் தாக்குதல் நடத்தினோம் என்கிறார்கள். அங்கே இருந்தவர்கள் பாடசாலை மாணவர்கள், மாணவர்களுக்காக UNRWA நடத்தக்கூடிய ஒரு பாடசாலையமாக அது இருக்கிறது. எனவே மாணவர்கள் என்று தெரிந்தும் அவர்களை கொன்று குவித்துவிட்டு அவர்களையும் ஹமாஸ் என்று முற்றுகை குத்துகிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய கவலையான விஷயமாக இருக்கிறது. இஸ்ரேல் யார், அவர்கள் எவ்வளவு பெரிய பயங்கரவாதிகள் என்பதற்கு இதுவெல்லாம் நிதர்சனமான சாட்சிகளாக இருக்கிறது. இதே நேரத்தில் குறித்த இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் கண்டனம் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய அரச ஊடக பிரிவும் இங்கே ஹமாஸ் இருக்கவில்லை, நீங்கள் ஹமாஸின் பெயரால் அநியாயம் செய்திருக்கிறீர்கள் என்கிற உச்சகட்ட கண்டனத்தை அவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். அவங்க கண்டிக்கலாம், மற்ற பல அரபு நாடுகளை நாங்கள் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் இருக்காங்க. அவங்க அதிகாரம் இல்லை அவர்களுக்கு, அவர்கள் கண்டிக்கிறார்கள், அவர்களுக்கு அவ்வளவுதான் பண்ண முடியும். ஆனால் அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் Islamic கண்ட்ரீஸ் இன்றைக்கு நாங்கள் கண்டிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு ஒரு இவங்களை எந்த லிஸ்டில் நம்ம சேர்க்க போறோம்ங்கிற அளவுக்கு உண்டான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்றைய தினம் காசாவிலே என்ன நடக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த இங்கே இருக்கக்கூடிய வரைபடத்தை நீங்க பார்க்க முடியும். இந்த வரைபடத்தினூடாக நாம் இன்றைக்கு சில முக்கியமான செய்திகளையும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டா, காசாவுக்குள்ளே என்ன நடக்கிறது என்கிற செய்திகள் இங்கே முக்கியமானவைகளாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேல் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரும் பகுதியாக இது இருக்கிறது. இந்த பகுதி தான் வெஸ்ட் பேங்க் பகுதிகளாக இருக்கிறது. இதே நேரத்தில் இங்கே இருக்கிறது காசாவினுடைய அந்த சிறிய பகுதி. இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுக்கும் இடையிலே பாரிய சண்டைகள் நடைபெற்று வருகிற நேரத்தில் 7 பாலஸ்தீன போராட்ட குழுவினர் இஸ்ரேலுக்கு எதிராக ராக்கெட் தாக்குதல்களை தொடர்ந்து ஏவி வருகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய காசாவினுடைய இந்த எல்லையிலிருந்து இந்த பகுதிகளுக்கு கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நார்த்து காசாவில் 7 படைப்பிரிவுகள் ஹமாஸ் சார்பாக நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கஸ்ஸாம் பிரிகேடினுடைய 7 படைப்பிரிவுகள் அங்கே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நார்த் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹமாஸ் ரொம்பவே வலுப்பெற்றிருக்கிறது என்கிறது ISW மற்றும் CTP ஆகிய வார் கண்காணிப்பு சிந்தனை குழுக்கள். இவர்களுடைய ஆய்வு பிரகாரம் அங்கே காசாவிலே, வடக்கு காசாவிலே உச்சகட்ட பலத்தோடு ஹமாஸ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் ISW மற்றும் CTP ஆகியவை வெளியிட்டிருக்கக்கூடிய கூட்டு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தெற்கு ரஃபா பகுதிகளில் 3 பாலஸ்தீன குழுக்கள் களத்தில் நின்று தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக பாலஸ்தீன விடுதலைக்கான ஜனநாயக முன்னணி, அதே நேரத்தில் அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவோடு சேர்த்து கஸ்ஸாம் பிரிகேட் உச்சகட்ட தாக்குதல்களை தெற்கு ரஃபாவிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி இஸ்ரேலுக்கு எதிரான ஒட்டுமொத்த தாக்குதல்களின் மறு உருவமாக மாறி நின்று அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் ஹமாஸ் உள்ளிட்ட பாலஸ்தீன இராணுவம் எதிர் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்